முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிப்பு. அதிமுகவுக்கு புது ரத்தம் பாய்ச்சுவதற்கு பன்னிரண்டு பேரை அமைச்சராக்க நினைத்திருந்த எம்ஜிஆர். சைதை துரைசாமி ருசிகர தகவல். எம்ஜிஆருடன் சைதை துரைசாமி பழைய படம். எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று செவ்வாய்க்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. அவதார புருஷருக்கு அஞ்சலி கடிதம். இதையொட்டி எங்களின் அவதார புருஷருக்கு, புரட்சி தலைவருக்கு கண்ணீர் அஞ்சலி கடிதம் என்ற தலைப்பில் பெருநகர சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமி கட்டுரை எழுதி உள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: இந்தியா முழுவதும் எத்தனையோ சிறப்புமிக்க முதல் அமைச்சர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆனால் உன்னை போன்று ஒருவர் கூட கொடை வள்ளலாக வாழ்ந்தது இல்லை. தமிழக மக்களுக்கு நீ செய்த நன்மைகளை எல்லாம் ஏட்டில் சுருக்கிவிட முடியாது. இறை அருள் பெற்ற அவதார புருஷர் என்பதாலே நாடகம், சினிமா, அரசியல் என்று கால் பதித்த அத்தனை துறைகளிலும் மகத்தான சாதனைகள் படைத்தாய் தலைவா. தமிழகம் இன்று போதையில் தள்ளாடுகையில் அன்று மதுவை கட்டுப்படுத்த நீ கொண்டு வந்த கடுமையான சட்டத்தை நினைத்து பார்க்கிறேன். முதல் முறை மதுவிலக்கு சட்டத்தில் பிடிபட்டால் மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை, இரண்டாவது முறை பிடிபட்டால் ஏழு ஆண்டுகள், மூன்றாவது முறை பிடிபட்டால் நாடு கடத்தப்படுவார்கள் என்ற அவசர சட்டத்தை அன்று அனைத்து எதிர்கட்சிகளும் ஆதரித்து இருந்தால் தமிழகம் இன்றைய அவல நிலைக்கு ஆளாகி இருக்காது. தமிழகத்தை காப்பாற்ற திட்டம் வகுத்த உன் தீர்க்க தரிசனத்தை நினைத்து சமூக ஆர்வலர்கள் வியக்கிறார்கள் தலைவா. புகழுக்கு மகுடங்கள். ஒவ்வொரு வகுப்பிலும் சில மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை அனைத்து மாணவர்களுக்குமான சத்துணவு திட்டமாக மாற்றிய கல்வி புரட்சி பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட வேண்டியது. கட்டிடத் தொழிலாளர், மூட்டை தூக்குவோர், ஆட்டோ டிரைவர், நெசவு தொழிலாளர் போன்ற ஒழுங்குபடுத்தப்படாத துறையை சேர்ந்தவர்களின் எதிர்கால நன்மைக்காக நல வாரியங்கள் உருவாக்கிய உன் சமூக அக்கறையை கண்டு மக்கள் அனைவரும் வியக்குகிறார்கள் வியக்குகிறார்கள் தலைவா. மணியக்காரர் கர்ணத்துக்கு மாற்றாக நீ கொண்டு வந்த கிராம நிர்வாக அலுவலர் பதவிகள், தனியாருக்கு சுய நிதி என்ஜினியரிங் கல்லூரிகள் போன்றவை தமிழக மாணவர்களின் தலையெழுத்தையே மாற்றிவிட்டன. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கு ஐம்பது சதவீதம், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் என அறுபத்தி எட்டு சதவீதம் இட ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்திய சமூக நீதியாளன் நீ. தமிழ் எழுத்து சீர்திருத்தம், தெரு பெயர்களில் ஜாதி ஒழிப்பு, தெலுங்கு கங்கை திட்டம் போன்றவை எல்லாம் உன் புகழுக்கு மகுடங்கள். ஒரு முதல் அமைச்சருக்குரிய சம்பளப்படி, பெட்ரோல் செலவு, வீட்டு வாடகைப்படி, இதர மருத்துவ செலவுகளையும் அரசிடம் இருந்து நீ பெறவில்லை. உன் பயண உன் பாதையில் பயணித்ததாலே நானும் எந்த சலுகையும் பெறாமல் பெருநகர சென்னை மேயராக ஐந்து ஆண்டு காலம் நேர்மையாக பணியாற்றியதும் ஏழைகளின் பசி போக்கும் அம்மா உணவகம் அறிமுகப்படுத்தியதும் சாத்தியமானது. அரசியல் சாணக்கியத்தனம். தொண்டர்களால் கட்சியின் பொது செயலாளர் தேர்வு செய்யப்படுவார் என்று அதிமுகவுக்கு நீ உருவாக்கிய சட்டத்துக்கு உன்னிடம் நான் விளக்கம் கேட்ட பிறகே அதில் நீ ஒளித்து வைத்திருக்கும் அரசியல் சூட்சுமத்தை கண்டு வியந்தேன். உன் அரசியல் சாணக்கிய தனத்தை சாணக்கிய தனத்துக்கு தலை வணங்குகிறேன் தலைவா. அதேபோல் அதிமுகவுக்கு புது ரத்தம் பாய்ச்சுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இளைஞர்கள் பனிரெண்டு பேரை அமைச்சர்கள் ஆக்குவதற்கு திட்டமிட்டாய். செங்கோட்டையன், செம்மலை, முனிரத்னம், நாட்றாம்பள்ளி அன்பழகன், ஏவ வேலு, கே பி ராமலிங்கம், தொண்டாமுத்தூர் சின்ன ராசு, வேடசந்தூர் பாலசுப்ரமணியம் ஆகியோருடன் எனக்கும் முக்கிய இடம் கொடுத்திருந்தாய். அந்த சீர்திருத்தம் மட்டும் நிறைவேறி இருந்தால் ஆட்சியிலும் கட்சியிலும் எத்தனையோ மாற்றங்கள் வந்திருக்கும். அது நடக்காமல் போனதை நினைத்து வருந்துகிறேன் தலைவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தேர்தலில் புரட்சி தலைவி ஜெயலலிதா ஜானகி எம்ஜிஆர் தோல்விக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புரட்சி தலைவி ஜெயலலிதா வெற்றிக்கும் உன் இரட்டை இலை செல்வாக்கே காரணம் என்ற உண்மையை மக்கள் உணர்த்தினார்கள். இன்றும் அந்த செல்வாக்கு நீடிப்பதைக் கண்டு அரசியல் ஆய்வாளர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். தலைவா, மிக பெரும் பாக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சேவையின் பாதையில் பொது வாழ்வை அமைத்து கொள் என்று எனக்கு அறிவுரை கூறினாய். அதன்படி நான் தொடங்கிய இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச ஜெராக்ஸ் திட்டத்தின் மூலம் மாணவர்களும் பொது மக்களும் பயன்படுகிறார்கள் என்ற செய்தியை அறிந்து என்னை அழைத்து கட்டிப்பிடித்து உச்சந்தலையில் முத்தமிட்டு பாராட்டியது எண்ணி நெகிழ்கிறேன் என்று. சொந்த நிதியில் நான் தொடங்கி நடத்தி வரும் மனிதநேய இலவச ஐஏஎஸ் அறக்கட்டளையின் சேவையில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களும் அவர்கள் குடும்பமும் பயன்படுவதை அறிந்தால் எப்படி மகிழ்ந்து பாராட்டுவாய் என்பதை எண்ணும் போதே கண்ணீர் சிந்துகிறேன். அதிமுக எனும் பேரியக்கம் உருவாக விதை போட்டதும் உனது ஈமக்கிரியையில் சந்தன கட்டை போட்டு எரியூட்டும் வாய்ப்பு கிடைத்ததையும் விட மிக பெரும் பாக்கியம் எனக்கு வேறு எதுவும் இல்லை தலைவா. உயிருடன் இருக்கும் அதிமுகவின் முதல் தியாகி, அதிமுகவின் பகத்சிங் என்று எனது தியாகத்துக்கு நீ கொடுத்த அங்கீகாரத்தை நினைத்து நினைத்து இன்றும் கண்ணீர் சிந்துகிறேன். என்றும் உன் பக்தன் சைதை துரைசாமி. இவ்வாறு அவர் கூறினார். முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிப்பு. அதிமுகவுக்கு புது ரத்தம் பாய்ச்சுவதற்கு பனிரெண்டு பேரை அமைச்சராக நினைத்திருந்த எம்ஜிஆர். சைதை துரைசாமி ருசிகர தகவல். எம்ஜிஆருடன் சைதை துரைசாமி பழைய படம்.